அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்து பாக்மார்பேட்டை கிராமத்தில் அஷ்டபூஜ காளியம்மன் பீடத்தின் பீடாதிபதி, தமிழ்நாடு அனைத்து இந்து திருக்கோவில் பாதுகாப்பு கூட்டமைப்பின் மாநில பூசாரி பேரவை தலைவர் மற்றும் அக்கல் சேனாவின் மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டாகர கிராமத்தில் நானும் தொடர்ந்து ஒரு 3-4 ஆண்டுகளாக பார்த்துன்னு வரேன். அந்த அம்மாவுடைய சேவைகள் ரொம்ப பெரும் முயற்சியில் ரொம்ப கடுமையான வேகத்தில் கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கிறாங்க. பெண்ணாக இருந்து சாதனை பண்ணது வந்து ரொம்ப கஷ்டம். எப்படி சொல்லணும்னு பார்த்தா பெண் சாதனை வந்து ரெக்கார்டு வந்து தான் சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர்லாம் ஆளுமை திறமையோடு அந்த அம்மா ஆட்சி நடத்தினாங்க. அதன் போல் ஆன்மீகத்தில் எங்களால் ரெக்கார்டுன்னு பார்த்தா ஆன்மீகத்தில் இன்னும் யாரும் அந்த அளவுக்கு பெண் சாதனை பண்ணல. எங்களுடைய இந்த கோவிலுடைய நிர்வாகி அம்மா மதிப்புக்குரிய கீதா அம்மா அவர்கள் ரொம்ப பெரும் கஷ்டம், எவ்வளோ போராட்டங்கள் சமூக வலைத்தளத்தினால் மட்டும் தான் அந்த அம்மாவுடைய போராட்டங்கள்லாம் வந்து சரி பண்ண முடியும். ஆன்மீகத்தில் வந்து எப்படி சொல்றதுன்னா கோடியில் ஒருத்தருக்கு தான் கோவில் கட்டுற பாக்கியம் அடிக்கடி நான் சொல்லுவேன். அம்மாவுக்கு அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பு வந்து அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இந்த ஒரு மனிதருக்கு சிலை கட்டுறது வந்து எவ்வளோ பேர் நல்ல விதமாகவும் பேசுகிறாங்க, தீயான வார்த்தைகள் பேசலாம் நிறுத்த வேண்டும். ஏன்னா நம்மளால் பெத்த அப்பா அம்மாவுக்கே சிலை கட்ட முடியல, ஒரு சமாதி கட்ட முடியல, சுடுகாடுக்கு போக முடியல. யாரும் பெத்த அப்பா அம்மாவுக்கே சுடுகாடு போட முடியல. வீடு வரதான் விரவு, காடு வரதான் பிள்ளை, கடைசி வரை யாரும் இல்லைன்ற மாதிரி அவங்க 3 வயதுக்கு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. மனைவியாக இருந்தால் கூட நீ சாகும் போது அவங்க மூஞ்சி கூட யாரும் பார்க்க முடியல. கோடி எடுத்து போகும்போது பார்க்குறோம், அதோட சரியாக போச்சு. அதுக்கப்புறம் யாரும் பார்க்க முடியல. இந்த அற்புதமான காடகர ஓம் சக்தி கோவிலில் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கிறார் ஐயா கேப்டன் ஐயா அவர்களுக்கு சிலை வைத்திருக்கும் போது நாங்கள் எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய இந்து அமைப்பு சார்பாகவும் அவருக்கு நன்றி தான் நாங்கள் தெரிவிக்கிறோம். தனியாக கும்போசம் பண்ணாங்கன்னு பெருசாக ஹோமம் பண்ணி நாடு சனத்தான இருத்தெல்லாம் கும்போசம் பண்ணல. கமாண்டில் தேவையில்லாம பதிவுகள் போடாதீங்க. இந்து தர்மம் தெரிந்தால் கமாண்டு போடுங்க. இந்த கமாண்டுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா இருக்கின்ற அரசாங்கம் சாமியார்களுக்கான சப்போர்ட் பண்ணாத அரசாங்கம் இருக்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இந்த அளவுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் வருது. ஏன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ இந்து கோவில்கள் இடிச்சுன்னு வருகிறாங்க. ஏன்னா இந்து தர்மத்தை காக்க முடியலனா கூட எங்களை தொல்லை பண்ணாமல் இருந்தால் நாங்கள் பாட்டுன்னு எங்கள் வேலையை பார்ப்போம். அரசாங்கத்தை நாங்கள் எதிர்த்து எங்களை செய்யுங்க நாங்கள் யாரையும் கேட்கல. சொந்த பட்டா இடத்துல சொந்த அவருடைய கஷ்டப்பட்டு அவங்களுடைய குறி சொல்கிறாங்க. ராவும் பகலும் கஷ்டப்பட்டு குறி சொல்லி கண்ணு வைத்து அந்த பூஜையுடைய வருமானத்தை வைத்து அவர் செய்கிறாங்க. யாரும் எதை பற்றியும் கவலைப்படாமல் பேசாமல் இருந்தாலும் போதும் என்று இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம்.